Hi, hello, welcome to my YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 2024ல நம்ம தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன ஒரு பேய் படம் தான் பார்க்க போகிறோம். அமேசான் ப்ரைமில் இது இருக்குது. நீங்கள் டேரெக்டாக பார்க்க முடிஞ்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். செம்ம ஒரு ஒர்த்தான ஒரு மூவி தான். ஏன்னா நான் ஸ்டோரி சொல்கிறது அந்த அளவுக்கு திகிலாக இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. வாங்க நம்ம இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு ஓப்பனிங் சீனில் அரண்மனை காடு, கொல்லிமலை அப்படின்னு சொல்லி அந்த லொக்கேஷன் தான் போடுறாங்க. செம்ம ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். அதில் 2 பேர் வந்து அந்த ஹைக்கிங்லாம் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. அப்போ அவங்க கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்கிற வழியில சரி ஓகே டயர்ட் ஆயிடுச்சு, நம்ம இங்கேயே டென்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி டென்ட்டும் போட்டு அங்கே கொஞ்சம் நேரம் இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஃபயர் கேம்ப்லாம் செட் பண்ணி தான் இருக்குது. அதுலேயும் விறகு வந்துட்டு காலி ஆயிடுச்சு. அதனால சரி நான் அங்கே உள்ளே போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பி போகிறான். இங்கே இந்த பொண்ணுமே வந்து ஹெட்ஃபோனில் சாங்ஸ் கேட்டுகிட்டே இருக்கா. அங்கே கொஞ்சம் தூரம் போகிற வழியிலேயே ஒரு சூலாயுதம் மாதிரி இருக்குது. அதையும் எடுத்து பார்த்துட்டு கொஞ்சம் அசால்ட்டாக அப்படி பார்த்துட்டு இது என்னவோ அப்படின்ற மாதிரி தூக்கியும் போட்டுறான். அங்கே ஒரு மரமும் இருக்குது. அதில் எட்டுற அளவுக்கு தான் ஒரு பிரான்ச்சும் இருக்குது. அது ரொம்ப எஃபோர்ட் போட்டு தான் வெட்டுறான். அதுவும் வெட்டி முடிச்சதுமே பார்த்தோம்னா அந்த பிரான்ச்சுமே கீழே விழுந்துருது. அது ஒரு ஓரத்தில் ஒரு மாதிரி ஒரு காய், அதுக்கு கீழே வந்துட்டு ஒரு ஆணி மாதிரி இருக்குது. அதையும் எடுத்து பார்க்குறேன். எடுத்து பார்த்த அடுத்த செகண்டே பார்த்தோம்னா அந்த மரத்துக்குள்ளே இருந்து ஏதோ ஒன்று ஃபோர்ஸாக முட்டிக்கிட்டே இருக்குது வெளியில் வர்றதுக்காக. அதில் உள்ளேருந்து என்ன வெளியில் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு சூனியக்கார பொம்மை மாதிரி தான் இருக்கும். சூனியத்துக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொம்மை தான் அதுலேருந்து வருது. அதையும் அவன் கையில் எடுத்து பார்க்குறான். அதை தொட்டதுமே அங்கே அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒரு வருது. அது என்ன அப்படின்றது காமிக்க மாட்டாங்க. அதை பார்த்ததும் அவனுக்கு வந்தால கத்தவும் முடியல. அந்த பொண்ணை தான் கூப்பிடுறதுக்கு ட்ரை பண்ணுறான். அவனுக்கு வாய்ஸே வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் அங்கேருந்து எப்படியோ ஓடிடுறான். ஓடினதுலேயே அது பின்னாடியே துரத்திட்டு போய் அவனையும் கொன்றுது. அதுக்கப்புறம் அதை கொன்னதுமே இவளுக்கு வந்துட்டு டக்குன்னு சரி ஏதோ சம்திங் நடந்துட்டு அப்படின்ற மாதிரி ஹெட்ஃபோன் எல்லாம் கழட்டி பார்க்குறா. அவளும் சேம் அதே இடத்துக்கு தான் போறா. அங்கேயும் அதே பொம்மை தான் இருக்கு. அவளும் அதையும் கையில தான் எடுத்து பார்க்குறா. அதை எடுத்ததுமே அங்கே சேம் அதே பேயும் அந்த மாதிரி வந்துருச்சு. இவளையும் பார்த்தா அங்கேயே வந்துட்டு கொன்றுச்சு. இதை முடிச்சதுமே பார்த்தோம்னா பேச்சி அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில போட்டு அடுத்த சீன்ல அந்த கொல்லிமலையிலே நிறைய கிராமங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சம் வீடுகள்லாம் இருக்கு. அதில் இந்த வீட்டில் தான் மாரி அப்படின்றவரு குடும்பத்தோட இங்கே தான் இருக்கிறாரு. இந்த பூர்வீகமாகவே இந்த ஊர் இவரோட தான். இவருக்கு ஒரு பொண்ணும் இருக்கு. அந்த பொண்ணு தான் இவர்கிட்ட வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க, என்ன சினிமாவுக்கே இன்னும் கூட்டிட்டு போல. இவர் ஃபாரஸ்ட்ல தான் ஒர்க் பண்ணுவாரு. அதனால அங்கேருந்து ஒரு சார் வந்துட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து உடனே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியிருப்பாரு. நேரா அவங்க வர சொன்ன இடத்துக்கு தான் போயிருப்பாங்க. இவர் தான் வந்துட்டு சரண். இவரும் இந்த படத்துல உள்ள ஒரு மெயினான ஒரு கேரக்டர் தான். இந்த சரண் அப்படின்றவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. இவங்களும் சேம் அந்த ஹைக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எல்லாருமே வந்திருப்பாங்க. இவங்களோட இது என்ன அப்படின்னா அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அந்த வியூ பாயிண்ட்ல கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நிறையா பிக்சர்ஸ்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லி தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த கொல்லிமலையே வந்துட்டு ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால நிறைய பேரை உள்ள அலோவ் பண்றதில்ல. அப்படியே போகணும் அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட் கிட்ட இருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். ஆனா இவங்க ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்கிறதுன்றதுனால அவங்களால பெர்மிஷன்லாம் வாங்க முடியாது. இப்போ இல்லீகலா தான் அந்த காட்டுக்குள்ளேயும் போக முடியும். அதை பத்தி தான் இவங்களும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இவர் தான் வந்துட்டு லோக்கல் கைடு. இவங்களுக்கு அந்த வழி எல்லாமே வந்துட்டு தெரியும். அந்த எந்த வழியா போனா சேஃப்டியா வெளியில வந்துடலாம் அப்படின்றதுனால தெரியும். அதனாலதான் மாரியை வந்துட்டு வர சொல்லியிருப்பாங்க. இப்போ சரண் நேரா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங் கிட்ட தான் வந்துட்டு போய் பேசிட்டு இருப்பாங்க. இவ வந்துட்டு கேட்டுட்டு இருப்பா, எதுக்கு வந்துட்டு கைடுலாம், நம்ம எத்தனை மலை ஏறி இருக்கோம் இறங்கியிருக்கோம், நமக்கு எதுக்கு லோக்கல் கைடு அப்படின்னு சொல்லி. அதனால வந்துட்டு சரணும் வந்து கைடு இருக்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு ஹெல்ப் தான் அப்படின்ற மாதிரி அவனும் வந்துட்டு சொல்லுவான். அடுத்த நாள் காலையிலயும் ஆயிடும். அவங்களும் அந்த ஹைக்கிங்க்கு எல்லாருமே வந்துட்டு பேக் பண்ணிட்டு கார்ல கிளம்புறதுக்கு அவங்களும் ரெடி ஆயிடுவாங்க. இவரோட பேரு ஜெரி. இவர் வந்துட்டு ஒரு போட்டோகிராஃபர். அதனால எப்பவுமே ஒரு பெரிய கேமராவோட தான் இந்த காட்டுக்குள்ள எல்லாமே வந்துட்டு சுத்திட்டு இருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும், இவர் தான் வந்துட்டு சரண், இவளோட பேரு மீனா. இந்த ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்கிறவனோட பேரு சேது. இந்த பொண்ணோட பேரு சாரு. இவங்க எல்லாருமே இந்த கார்ல தான் கிளம்பி போவாங்க. போற வழியில மாரி வந்துட்டு நேத்து நைட்டே வந்து இன்னொரு இடத்துல தான் ஸ்டே பண்ணியிருப்பாரு. அதனால அவரையும் போற வழியில பிக்கப் பண்ணிட்டு அவங்களும் போய்கிட்டு இருப்பாங்க. அவங்க போகும்போதே வந்து நம்ம மாரியோட நேட்டிவ் பிளேஸ் வரும். அங்க வர்ற வழியிலே பார்த்தோம் அப்படின்னா மாரியோட பொண்ணு நடு ரோட்ல நின்னுட்டு கார் முன்னாடி தான் வந்து நின்னுட்டு இருப்பாரு. இதெல்லாம் ஞாபகமே வச்சுட்டு இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பயங்கரமா திட்டும். என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு தாயத்து எப்பவுமே அவங்களோட வழக்கப்படி அந்த காட்டுக்குள்ள போறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு தாயத்தை வந்துட்டு மறக்காம கழுத்துல போட்டு வச்சிருக்காங்க. அதை மறந்துருவாரு மாரி. அவங்களும் அங்க இருந்து கிளம்பி அந்த இடத்துக்கு, அங்க கார்ல வந்துட்டு போக முடியாதுல, அந்த காரை வந்துட்டு ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு அவங்க கிளம்புறதுக்கு எல்லாமே ரெடி ஆகுறாங்க. அந்த டைம்ல இன்னொரு காரும் வருது. அங்க உள்ள இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு பார்த்தோம்னா ரொம்ப வித்தியாசமா வந்துட்டு பாத்துட்டு இருக்கிறாரு எல்லாரையுமே. அந்த சேது வந்துட்டு கேக்குற மாரிகிட்ட, இங்க இருக்கிறவங்க எல்லாமே இப்படி ரொம்ப வித்தியாசமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சேதுன்றவனுக்கு வந்துட்டு மாரிய சுத்தமா பிடிக்காது. அங்க இருக்கிறவங்களுக்கே வந்துட்டு மாரிய சுத்தமா பிடிக்காது. ஏன்னா வந்து இவனோட வேலையே வந்துட்டு ரொம்ப சீப்பான வேலை அப்படின்ற மாதிரி யாருமே மாரிய வந்துட்டு மதிக்க மாட்டாங்க. எக்ஸப்ட் அந்த சரண் அப்படின்றவனை தவிர. அங்கேருந்து அவங்களும் கிளம்பி போய்கிட்டு இருப்பாங்க. நடந்தே தான் போவாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒரு இடம் தான் இருக்கு. அங்கே ஆளாளுக்கு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்ற டைம்ல அந்த ஜெரி தான் வந்துட்டு சிகரெட் அடிக்கிறாரு. அது வந்து சாருக்கு வந்துட்டு சுத்தமாக பிடிக்கல. சாரு வந்துட்டு ஒரு கல் எடுத்து அவன் மேலே எரியறதுக்காக எரிய ட்ரை பண்ணும்போது அது வேற எங்கேயும் மிஸ் ஆகி டங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெல் சவுண்ட் மாதிரி வந்து கேட்குது. அது என்ன சவுண்டு என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி எல்லாருமே போக ட்ரை பண்ணாங்க. அப்போ மாரி வந்துட்டு அப்பெல்லாம் போகாதீங்க, இந்த இடத்துல இருந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் எதுவுமே கேட்காம அந்த இடத்த எல்லாமே வந்துட்டு கிளியர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு வாசல் மாதிரி அந்த தோரணம் மாதிரி அந்த மணி எல்லாமே வந்துட்டு கட்டியும் வச்சிருக்காங்க. அதுல ஒரு போர்டுமே வச்சிருக்காங்க, இது தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இருந்து நீங்க உள்ள போகக்கூடாது, அது ரொம்ப ஒரு ஆபத்தானது அப்படின்ற மாதிரி மாரி எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா இந்த சேதுவும் சாருவும் வந்து அவனை ரொம்ப இழிவா பேசிட்டு, நாங்க இங்க இதுக்குள்ள போக தான் செய்வோம், என்ன நீ பண்ணுவ அப்படின்ற மாதிரி ரொம்ப பேசிட்டு அங்க உள்ள போறதுக்கு ட்ரையும் பண்றாங்க. ஆனா மாரி வந்துட்டு இங்க நிறைய ஆபத்துகள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா அங்க மத்தவங்க எல்லாமே வந்து யாருமே வந்துட்டு நம்பாம நீ சும்மா வந்துட்டு இப்படிலாம் கதைலாம் விட்டுட்டு இருக்காத. அப்போ மாரியும் சொல்றாங்க, நீங்க இந்த இடத்துக்கு தான் போவீங்க அப்படின்னு சொன்னா நான் நேரா கீழே இறங்கி போயிட்டு இருக்கேன். நான் வந்து என் கூட வர்றீங்க அப்படின்னு சொன்னா நான் உங்களுக்கு வந்துட்டு கைடா வரேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்துட்டு சொல்றாரு. அதனால சரணும் வழக்கம் போல எல்லாமே காம்ப்ரமைஸ் பண்ணி அவனும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கான். அடுத்து எல்லாருமே அங்க லைனா காட்டுக்குள்ள நடக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. கடைசியா வந்து வர்றது சாரு தான் போய்கிட்டு இருப்பா. அவளுக்கு பின்னாடி ஏதோ திடீர்னு சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த லைன்ல இருந்து அவளுமே வந்து அந்த சவுண்டு கேட்டு டைவர்ட்டும் ஆகி அப்படியே வந்துட்டு நடக்கவும் ஆரம்பிச்சிடுவா. அவளுக்கு பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் நமக்கு பார்க்கும்போது. ஹில்லோட எட்ஜுக்கே அந்த மாதிரி வந்துருவா. அங்க அந்த பெரிய பள்ளம் தான் அங்க இருக்கும். அது ஏதோ வித்தியாசமா பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்தது பார்த்தோம்னா அப்படியே தள்ளியும் விட்டுரும். அவ விழப்போற ஸ்டேஜ்ல டக்குன்னு பின்னாடி இருந்து மாறி பிடிச்சி இழுத்துருவாரு. அப்புறம் அவளையும் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கூட்டிட்டு நீ ஏன் இங்க தனியா வர அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அப்படியே போயிட்டு இருப்பாங்க. அப்போ பின்னாடி திரும்பி பாப்பா, அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த மரத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கை மாதிரி அங்க இருந்து அப்படியே பின்னாடி அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த சீனுக்கு அப்புறமா அடுத்து அவங்க எல்லாருமே வந்து அந்த வியூ தானே பார்க்கணும்னு வந்தாங்க. அந்த இடத்துக்கே வந்துட்டு எல்லாருமே ரீச்சும் ஆயிடுவாங்க. அங்கேருந்து எல்லாமே ஜாலியாக அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நிறையா பிக்சர்ஸ் எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த டென்ட் எல்லாமே வந்து செட்டும் பண்ணிட்டு அந்த கேங்கில் சரண் மீனா ரெண்டு பேருமே லவர்ஸ். அவங்க ரெண்டு பேருமே சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெரி வந்துட்டு ட்ரை பண்ண போய் அது ஒரு கேம், ஒரு ஃபன் மாதிரி ஆயிடுது. அங்கே வந்து ஓடி போய் எல்லாமே லைனில் நின்னுங்க நான் ஃபோட்டோ எடுக்கேன் அப்படின்னு சொல்லி ஜெரி வந்து எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு இருக்க டைம்குள்ளேயே இங்கே எல்லாருமே ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இவனும் வந்துட்டு எவ்வளவோ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்க யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் சரி ஓகே நீங்கள் மரத்துக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிருப்பீங்க, மீனாவோட தலையை மட்டும் கொஞ்சம் வெளியில காமி, நான் இங்கேருந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவனும் சொல்கிறான். 1 2 3 அப்படின்னு சொல்லுவான். மீனா வெளியில வருவா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சடனாக வந்துட்டு பேய் வந்துட்டு தான் போகும். அதை பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். அதை பார்த்துட்டு ஜர்க்காகி அங்கே சரி அங்கே வந்து யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நேராக அந்த இடத்துக்கே வந்துட்டு போவான். ஆனால் அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கே வந்து சரி கேமராவை வந்துட்டு கீழே வச்சுட்டு அங்கே யோசிச்சுட்டு இருப்பான். கொஞ்சம் சைடில் வந்து இன்னொருத்தவங்க யாரோ ஓடி ஒளிகிற மாதிரி இருக்கும். அங்கேருந்தே வந்துட்டு சாரு சாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு நேராக அங்கே தான் போவான். அவன் ஒளிஞ்ச மரத்துக்கு கிட்ட தான் போய் பார்த்தோம்னா அங்கேயும் யாரும் இருக்க மாட்டாங்க. சடனாக அவனை வந்து காலை பிடிச்சி யாரோ இழுத்த மாதிரி இருக்கும். அவனும் கீழே விழுந்துருவான். அப்புறம் எல்லாருமே அங்கேருந்து வந்துருவாங்க. ஆஸ் யூஷுவல் வந்துட்டு ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஜெரி வந்துட்டு கொஞ்சம் ஒரு பயந்த சுபாவம், அதனால ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஜெரி தான் வந்துட்டு சொல்றான், நான் வந்து கீழே விழுந்தேன் அப்படின்னு சொன்னா அங்கே பாரு காலில் பாரு அப்படின்னு சொல்லி அங்கே காலை பிடிச்சி இழுத்துது இல்லையா, அந்த கை தடம் வந்துட்டு அது அதில் வந்துட்டு காலில் வந்துட்டு நல்லாவே பதிஞ்சிருக்கும். அதை பார்த்ததும் பார்த்தோம்னா அவங்க கொஞ்சம் சீரியஸாக எடுத்துப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் எடுத்துக்க மாட்டாங்க. மறுபடியும் வந்துட்டு கிண்டல் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவனால தாங்க முடியாது. அதனால அதுக்கப்புறம் ஜெரியும் வந்துட்டு சொல்லிடுவான், சரி ஓகே நீ ரொம்ப தைரியசாலியா இருந்தா அப்படின்னா அங்க தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்கல, நீ அங்க போய் இந்த ஸ்கார்ப்பை மட்டும் அந்த ஏதாவது ஒரு மரத்துல கட்டிட்டு வந்துரு பார்க்கலாம், அப்போ வந்துட்டு நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி அவனும் சொல்லுவான். அப்போ சேதுவும் சாருவும் வந்துட்டு கிளம்பிடுவாங்க. சரி 2 பேரும் நாங்க ரெடி இந்த பெட்டுக்கு. அப்போ மாரி வந்துட்டு அங்கேருந்து வந்துட்டு இந்த பாருங்க இதெல்லாம் விளையாடுற மாதிரி ஒரு இடமே கிடையாது, நீங்க இந்த மாதிரிலாம் சண்டைலாம் போட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் எவ்வளவோ எடுத்து சொல்றான். ஆனா இவங்க வந்து இல்ல நாங்க அங்க போறோம், ஸ்கார்ப்பை வந்து கட்டிட்டு தான் கிளம்பி வருவோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் 2 பேரும் வந்துட்டு கிளம்பியும் போயிடுறாங்க. அங்க போய் பார்த்தோம் அப்படின்னா அங்க ஒரு பழைய வீடு, ரொம்ப பழைய ஒரு வீடு மாதிரி இருக்கு. சரி அந்த வீட்டுக்கிட்ட போய் அங்க மரத்துல வந்துட்டு கட்டிட்டு வரலாம், அதுதான் வந்துட்டு ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் அங்க போறாங்க. அந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு ரொம்ப தூசி அது இதுமா கிடக்கு. அங்க உள்ளுக்குள்ளேயும் போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த சூனிய பொம்மை மாதிரி சின்ன சின்னதா நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் அந்த செவுருல வந்துட்டு ஸ்டார் மாதிரிலாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த ஒரு பொம்மையை வந்துட்டு காமிக்கிறாங்க. அது அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல வந்து அந்த மரத்துக்குள்ள இருந்து வெளியில வந்துச்சு இல்லையா, சேம் அதே பொம்மை தான் இங்கேயும் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு இவளும் வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு எல்லாமே பண்ணிட்டும் இருக்கா. அப்புறம் அந்த சேது மட்டும் நான் கீழே போய் என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பி போறான். அப்போ இவ வந்துட்டு சொல்றா, சரி நான் செல்ஃபி எடுத்துட்டு உங்களுக்குலாம் ப்ரூஃப் பண்றேன், செல்ஃபி ஆஃப் the year அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூனிய பொம்மையும் வந்துட்டு கையில எடுத்து வச்சு செல்ஃபி எடுக்கிற ட்ரை பண்றா. அங்க பார்த்தோம் அப்படின்னா அந்த செல்ஃபில வந்து அந்த பொம்மை கிடையாது, அந்த பேயே வந்துட்டு அங்க வந்து நிக்குது. அதை பார்த்து பயந்து டக்குன்னு சரி நான் எதையோ பார்த்தேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயந்து கத்திடுறா. அதுக்கப்புறம் அந்த விண்டோ வழியா வெளியில பார்த்தோம் அப்படின்னா சேம் அதே பேய் வந்து தூரத்துல அங்க நின்று பார்த்துட்டு இருக்கா. சேதுவும் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் வந்து அங்க அந்த யாரையோ பார்த்தேன் யாரையோ பார்த்தேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா சொல்ல, இங்க யாருமே கிடையாது, சரி வா இங்க இருந்து நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் அங்க வந்து வெளியில வர்றாங்க. அப்போ அந்த ஸ்கார்ப் வந்துட்டு கட்டணும் அப்படின்றாங்க இல்லையா, அங்க பார்த்தோம் அப்படின்னா அங்க மரத்துலதான் வந்துட்டு அது இருக்கு. இங்க அடுத்த சீன் அப்ப மாரி தான் சொல்றான், அவங்க போய் ரொம்ப நேரம் ஆச்சு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ சரணும் சொல்றான், நானும் வரேன், நம்ம 2 பேரும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போற வழியில சரி இதுதானே தடை செய்யப்பட்ட பகுதி, அப்போ இங்க இருந்து தான் இங்க தானே போயிருந்திருக்கணும், அவங்க ஏன் இங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கத்தி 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 கூப்பிட்டு பார்த்துட்டும் இருக்காங்க. அங்க எந்த சவுண்டுமே கேட்கல. திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா சாருவோட அலறல் சத்தம் கேக்குது. இவங்க 2 பேரும் அங்க அந்த சவுண்டு கேட்டுட்டு ஓடி போறாங்க. அங்க பார்த்தோம்னா மண்டையில எல்லாமே வந்துட்டு பார்த்தோம்னா ஃபுல்லா பிளட்டு. அங்கேருந்து அவளை சாரு சாருன்னு சொல்லிட்டு எழுப்பிட்டு எவ்வளோ ட்ரை பண்றாங்க. அப்புறம் திடீர்னு வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு சிரிச்சிடறா, ஏதோ ப்ராங்க் பண்ண மாதிரி. அங்கேருந்து பின்னாடி இருந்து சேதுவும் வரான். நாங்க ஒரு ப்ராங்க் பண்ணதுக்கு போய் இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டே அப்படியே வராங்க. சரணும் கோவமா திட்டிட்டு, நம்ம போனதும் வந்துட்டு இந்த ட்ரிப்பும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நம்ம கிளம்பி வீட்டுக்கு தான் போறோம் அப்படின்ற மாதிரி அவனும் வந்துட்டு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இங்க அந்த டென்ட் போட்ட இடத்துக்கே வந்துட்டு அவங்களும் அங்க வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா அங்க சாருவும் சேதுவும் அங்க இருக்காங்க. அப்ப பின்னாடி வந்தது யாருடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அங்க பின்னாடி யாரையுமே காணோம். ஜெரி வந்துட்டு சொல்றான், இவ வந்ததுல இருந்தே நீங்க போன கொஞ்ச நேரத்துலயே இவங்க வந்துட்டாங்க, வந்ததுல இருந்தே இவ ஒரு மாதிரி இருக்கா, எதையோ பார்த்து பயந்துருக்கா, சரண் வந்துட்டு நேர்ல பார்த்தான் இல்லையா, அதனால அவனுக்கே வந்துட்டு ரொம்ப பயமாயிடுது. சரி நம்ம இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அப்போ சேது கிட்ட தான் கேட்காங்க, அவளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி. அப்பவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாரியை தான் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கான். அவன் இவன் தான் ஏதோ பிளான் பண்றான், நம்மளெல்லாம் இங்க கூட்டிட்டு வந்துட்டு இவன் தான் இங்க ஏதோ ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கான். மாரியும் வந்துட்டு பேச்சு வந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்றான். பேச்சு அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. 80 ஆண்டுகளுக்கு முன் பேச்சு ரொம்ப பெரிய பணக்காரங்க, ஜமீன்தாரோட பொண்ணு அப்படின்ற மாதிரி. ஸ்டார்டிங்ல வந்துட்டு அந்த பில்லி சூனியம் அந்த மாதிரிலாம் ரொம்ப நம்பிக்கை உள்ளவ, அதுதான் வந்துட்டு சின்ன சின்னதா பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் மந்திரங்கள் தான் வந்துட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேரளா பார்டர் அங்க போய் அந்த மந்திரங்கள்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பரா படிச்சுட்டு வந்தா. வரும்போது அவளாவே இல்லை, ரொம்ப வித்தியாசமா இருந்தா. பத்தாததுக்கு நிறைய அடிமைகள்லாம் வந்துட்டு கூட்டிட்டு வந்தா. அதுவும் சாதாரண அடிமைகள்லாம் இல்லை, அவங்களாம் அவளுக்காக உயிரே கொடுப்பாங்க. அந்த அடிமைகளெல்லாம் வச்சு அந்த துர்தேவதைகளுக்கு அப்பப்போ பூஜைலாம் பண்ணிக்கிட்டு இருப்பா. திடீர்னு ஊருக்குள்ள நிறைய குழந்தைங்கள்லாம் காணாம போனாங்க. குழந்தையெல்லாம் வந்துட்டு புதைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கேருந்து ஒருத்தர் பார்த்துட்டு அந்த ஊர் தலைவர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த மாதிரி அங்கதான் வந்து காட்டுக்குள்ள வந்து புதைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ 2 பேரும் அவரும் வந்துட்டு அனுப்பி விடுறாரு, அங்க என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி. அந்த பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க போன 2 பேரும் அவரை வந்துட்டு மிரட்டுறாங்க. அப்போ ஒரு பொம்மை மாதிரி இருக்கு, அதை என்னெல்லாம் பண்றாலோ அங்க இருக்கிறவனும் பார்த்தோம்னா கையை திருக்குனா அவனுக்கும் கை திருப்புது. அங்கே வந்துட்டு செத்தும் போயிடுறான். இன்னொருத்தன் தான் வந்துட்டு பயந்து ஓடி வந்து சொல்றான், இந்த மாதிரி இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ அங்க ஊர் ஆட்கள் எல்லாமே ஒரு பூசாரி மாதிரி இருக்காங்க, அவங்க கிட்ட தான் போறாங்க. அப்போ அவரும் வந்துட்டு மெடிடேஷன் மாதிரிலாம் பண்ணி அங்க என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. அவ வந்து ஆல்ரெடி வரம் வாங்கிட்டா, இந்த மாதிரி சாகா வரம் தான் வாங்கியிருக்கா. இப்போ கொடுக்கறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுக்கான காணிக்கை, நம்மளோட கடவுள் நல்ல கடவுள்கள் கிட்ட ஃபர்ஸ்ட் வந்துட்டு காணிக்கை செலுத்திட்டு அதுக்கப்புறம் தான் வரன்னு கேட்பாங்க. ஆனா அவங்களோட உலகமே வேற. துர்தேவதைகள்கிட்ட எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் வரன் வாங்கிக்குவாங்க, அதுக்கப்புறம் தான் வந்துட்டு காணிக்கை செலுத்துவாங்க. இப்போ வந்து அவ வரன் வாங்கிட்டா, இப்போ காணிக்கை தான் செலுத்திட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நரபலி கொடுத்துட்டு இருக்கா. அதுக்கு வந்து எத்தனை கணக்குன்றதெல்லாம் தெரியாது. அவ எத்தனை பேரை நரபலி கொடுத்துட்டே இருக்காளோ அவங்களோட ஆயுஸ் எல்லாமே அவளுக்கு போகும் அப்படின்ற மாதிரி சொன்னதுனாலதான் அவ குழந்தைங்களை வந்துட்டு சூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு சொல்லுவாங்க. இது வந்து அழிக்கிறதுக்கு வேற வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொன்னா இல்ல, அவ வரம் வாங்கிட்டா அப்படின்றதுனால அதுக்கு வந்துட்டு சாய்ஸ் கிடையாது. நம்ம கொன்னாலும் அவளோட ஆன்மா அதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஒன்னே ஒண்ணு பண்ணலாம், அவ உடம்பை விட்டு அவளோட ஆன்மாவை நம்ம எதுலையாவது அடைச்சி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவரும் வந்துட்டு ஒரு ஐடியா சொல்றாரு. அந்த பூஜைக்கான வேலைகள் எல்லாமே வந்துட்டு பாக்குறாங்க. அவளோட கண்ணு தான் வந்துட்டு சக்தி. ஏன்னா கண் எதிரே வந்துட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அவ என்ன வேணாலும் பண்ணுவா. அதனால அவளுக்கு பின்னாடி இந்த சைட்ல மறைஞ்சிருந்து தான் எது வேணாலும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவரும் வந்துட்டு சொல்றாரு. நீங்க அவ உயிரை எடுத்துருங்க, அந்த உயிரை வந்துட்டு நான் இங்க வந்து அடைச்சி வச்சிடுறேன் அந்த ஆன்மாவை அப்படின்ற மாதிரி அவரும் வந்துட்டு ரெடி பண்ணி எல்லாமே வைக்கிறாங்க. இங்க இவங்களும் அந்த வீட்டுக்கு தான் போறாங்க. அங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு அடிமைகள் எல்லாமே வந்துட்டு கொன்றுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சைடில் நின்றுட்டு அவளோட ஃபேஸை வந்துட்டு சாக்கு மூட்டையில மறைச்சி அவளையும் வந்துட்டு கொன்றாங்க. இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக அவளோட ஆன்மா வந்துட்டு அந்த பொம்மை அந்த மரத்துக்கு உள்ளேருந்து வெளியில வந்தது இல்லையா, அந்த பொம்மைக்குள்ள அவளோட ஆன்மாவையும் அடைச்சி வச்சிடுறாங்க. அந்த பொம்மையை வந்துட்டு ஒரு மரத்துல வச்சு அடிச்சு வைக்கிறாங்க ஒரு ஆணி. அந்த ஆணியை வந்து யாராவது புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இவ வந்துட்டு ரிலீஸ் ஆயிடுவா. அதனாலதான் வந்து ஒரு காட்டுக்குள்ள ஏதோ ஒரு மரத்துல வந்து இந்த இதெல்லாம் பண்ணி வைக்கிறாங்க. பின்னாடி யாரோ ஒருத்தர் அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டாலும் அந்த காட்டை விட்டு வெளியில வரக்கூடாது, இந்த கிராம மக்களுக்கு வந்துட்டு ஆபத்து வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு பர்டிகுலர் கிலோமீட்டர் தள்ளி அந்த இது தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்ற மாதிரி எல்லாமே செட் பண்ணி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்த வந்துட்டு சுத்தி வந்துட்டு பூஜை பண்ணி வச்சிருக்காங்க. இதை தாண்டி அவளால வர முடியாது அப்படின்ட்டு. அப்போ மாரியும் வந்துட்டு சொல்றான், அந்த ஆணியை வந்துட்டு யாரோ உருவிட்டாங்க அப்படின்னு சொல்லி. மாரியும் வந்துட்டு சொல்றான், நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்புறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அங்கேருந்து வேக வேகமா எல்லாருமே கிளம்பிட்டு இருக்காங்க. ஜெரிக்கு அப்பதான் ஞாபகம் வருது, நம்ம கேமராவை வந்துட்டு அங்கே வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. அதனால மாரியோட ஹெல்ப் மூலயமா அவனும் ரெண்டு பேரும் அங்கே போறாங்க. அங்கே தேடி பார்த்தா அங்கே கேமரா இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு மரத்து மேலே தான் இருக்குது. மாரி தான் வந்துட்டு சொல்கிறான் கேமரா அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அங்கே பார்த்தோன்னா ஒரு ரெக்கார்டிங்கில் தான் இருக்குது. அங்கே மாரி எவ்வளோ கூப்பிட்றான் வா வா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் வந்து அந்த ரெக்கார்டிங்கை தான் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கான். அங்கே பார்த்தோன்னா அந்த ரெக்கார்டிங் ஆகிறதுல மாரி வந்துட்டு இல்லை, வாய்ஸ் மட்டும் தான் கேட்குது. மாரியோட வாய்ஸ் கேட்குது, ஆனால் மாரி அங்கே இருந்த மாதிரியே இல்லை. ஜெரி தான் அங்கேருந்து வரான், அந்த கேமரா எடுக்கான், எல்லாமே பண்ணுறான். அதை பார்த்து டவுட் ஆனதுல அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து மாரியே வந்துட்டு இன்னொரு மாரியே வரான். வந்து அது நான் இல்லை அப்படின்ற மாதிரி சைகை மட்டும் காமிச்சிட்டு அங்கேருந்து ஓடிடுறான். அப்புறம் இதை பார்த்து அவனும் வந்து பயந்து போய் மாரியை வந்துட்டு தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து ஓடி போகிறான். அங்கேருந்து அவனுக்கு ரூட்டும் தெரியல, அந்த காடே வந்துட்டு அவனை சுத்தையும் விட்டுருச்சு. அவனும் அங்கேருந்து யாரையோ வந்துட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு இருக்கான், யாருமே வந்த மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் சடனாக அந்த சூனிய பொம்மை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு அப்படியே டக்குன்னு வந்துட்டு மறைஞ்சிருது. அதை பார்த்து பயந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஓடி இன்னொருத்தர் வந்து மரத்துக்கிட்ட நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அவனும் அங்கே டச் பண்ணி பார்த்து திரும்பினா அங்கே ஜெரியே வந்துட்டு இன்னொரு ஜெரியா அதில் வந்து நின்றுட்டு இருக்கான். அவனை பார்த்து பயந்து சூனியக்காரி அங்கே அந்த பேயாவே வந்துட்டு அங்கேருந்து வரா. அந்த சூனியக்காரியோட வீட்டுக்கே தான் போகிறான். அங்கே போய் ஓடி ஒளியறதுக்கு பார்க்குறான். அங்கேயும் அந்த பேய் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஜெரியை வந்துட்டு கொன்றுச்சு. அங்கே வந்து பார்த்த அந்த அலற சவுண்டு வந்து இங்கே எல்லாருக்குமே வந்துட்டு கேட்குது. இங்கே மாரி வந்துட்டு இங்கே வந்து தேடிட்டே தான் இருக்கான் அங்கே ஜெரி ஜெரி அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கும் கேட்டதும் ஜெரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கத்துறான். அங்கே எல்லாருமே என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரண் தான் வந்துட்டு வந்துட்டு கேட்குறான். அவனும் வந்து நடந்தது எல்லாமே சொல்கிறான் மாரி, இந்த மாதிரி நான் அங்கே தான் இருந்தேன், என்னை வந்து திடீர்னு வந்துட்டு தள்ளி விட்டுட்டு அவரும் ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்போ சரண் தான் வந்துட்டு சரி நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு போய் தேடி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. ஜெரி ஜெரின்னு கூப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல வந்துட்டு அந்த ரெண்டு பேர் வந்துட்டு சாகிறத வந்து காமிக்கும் போது அங்கே டென்ட்லாம் போட்டு வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த டென்ட் எல்லாமே பிஞ்சு அங்கே எங்கன்னு வந்துட்டு கிடக்கும். அப்போ அவங்க வந்து அந்த கேமராலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த ஃபோட்டோஸு கிளிப்பு எல்லாமே எடுத்துட்டு. அப்போ அந்த கேமரா வந்துட்டு கீழே வந்து கிடைக்கும். அந்த கேமரா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த வீடியோ வந்துட்டு அதில் இருக்கும். அதில் என்ன அப்படின்னா அவங்கள வந்து அந்த பேய் வந்து கொல்றது எல்லாமே அதுல வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கும். அது எல்லாமே அந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆனதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் அங்கேருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேருந்து உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயும் போய் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து மாறி சொல்கிறதையும் நம்பாம இங்கே அந்த சாரு வந்துட்டு ஒரு மாதிரி பயந்து பயந்து நடுங்கிட்டே இருந்தா இல்லையா, அவள் வேற பக்கமாக போக ஸ்டார்ட் பண்ணுறா. யாரு எவ்வளோ கூப்பிட்டாலும் அவளால் திரும்பவே முடியல. அவள் ஏதோ வித்தியாசமாக அங்கேருந்து நடந்து போய்கிட்டு இருக்கா. அந்த பேய் வந்துட்டு சாருவை வந்துட்டு டக்குன்னு தூக்கிட்டு போயிடுது. இப்போ இருக்கிறது வந்துட்டு 3 பேர், மாரியோட சேர்த்து 4 பேர். அவங்க அங்கேருந்து வேகமாக கிளம்பி ஓடி வந்துட்டு இருக்காங்க. வர வழியில பார்த்தோம்னா மாரி வந்துட்டு வேற பக்கமா வர்றான். ஆனா இங்க வந்துட்டு வேற இன்னொரு மாரி மாதிரி வந்து இவங்க 3 பேரையும் வேற பக்கமா கூட்டிட்டும் போயிடுது. இங்க மாரியும் வந்துட்டு பின்னாடி தானே வந்துட்டு இருந்தாங்க, எங்க காணோம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கிற டைம்ல ஒரு மரத்துக்கிட்ட தான் நின்றுட்டு இருக்கான். அங்க வந்து பார்த்தோம்னா ஏதோ சவுண்டு கேட்டுட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அங்க மரத்துக்கு பின்னாடி இருந்து அங்க இருந்து வருது, அந்த பேய் தான் அங்க இருந்து வருது. இவனும் பார்த்து அலறான். ஆனா அந்த பேயால அவனை வந்துட்டு நெருங்க முடியல. அதுக்கப்புறம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த தாயத்தை தான் வந்துட்டு எடுத்தும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா இங்க 3 பேர் இருக்கிறதா தான் அங்க வந்துட்டு காமிக்கிறாங்க. இவங்க 3 பேரையும் அந்த இன்னொரு மாரி மாதிரி வந்தாங்க இல்லையா, அவன் வந்து அந்த சூனியக்காரி வீட்டுக்கே வந்துட்டு கூட்டிட்டு வந்துடுது. அப்போ அந்த சேது தான் வந்துட்டு கேட்குறான், இவன் ஏன்டா நம்மளை இங்க கூட்டிட்டு வரணும், அவன் நல்லவே கிடையாது அப்படின்ற மாதிரி அவனும் வந்துட்டு சொல்றான். அப்போதான் சரண் வந்துட்டு சொல்றான், கூட்டு வந்தது மாரியாவே இல்லை அப்படின்னு சொன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி. அப்ப இங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி திரும்புறாங்க. அங்க பார்த்தோம்னா மீனாவை காணோம். இங்க சேது வந்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து ஓடி வந்துடுறான். இங்க சரண் வந்துட்டு அவனோட லவர் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மீனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கா. சரி அப்ப இந்த வீட்டுக்குள்ளதான் இருப்பா அப்படின்னு சொல்லி அவனும் அங்கேயும் போறான். இங்க சேது வந்துட்டு ஓடி வந்தவன் வந்துட்டு அங்க இது தடை செய்யப்பட்ட பகுதி, அந்த போர்டை தாண்டி வெளியில வந்துட்டான்னா அவன் சேஃப், இடத்தையும் வந்துட்டு கரெக்டா தாண்டிடுறான். அந்த ஜெரியோட சவுண்டு கேக்குது, என்னால முடியலடா, என்னை காப்பாத்துடா காப்பாத்துடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்க இருந்து கத்திக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இவனும் வந்து சரி ஃப்ரெண்டு ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து ஓடி போய் அவனை கூட்டிட்டு வரான். கையில வந்துட்டு ஷோல்டர்ல போட்டு அவனை சரி நம்ம இந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம தப்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி வேகமா கூட்டிட்டும் வந்துட்டு இருக்கான். என்னடா அமைதியாயிட்டா அமைதியாயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவன் கூட்டிட்டு வந்தது அந்த பேயை. அந்த பேய் தான் அங்க இருந்து இருக்கு. அப்போ பாக்குறான், சோலி முடிஞ்சுது. அவன் அலற சவுண்டு அங்க கேக்குது. அங்க பார்த்தோம்னா அடுத்த சீன்ல இந்த மாரி அங்க இருந்து வந்து இவங்க கிட்ட பேசுறான். அப்ப அவங்க வந்து நீ மாரியானே எங்களுக்கு டவுட்டா இருக்கு, இங்க என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப கேட்க, அப்ப மாரியும் வந்துட்டு சொல்றான், அந்த மாதிரி எனக்கும் இந்த தாயத்து மேலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா இந்த தாயத்து தான் வந்துட்டு என்னை இப்போ வந்துட்டு காப்பாத்திருக்கு, நான் தான் வந்துட்டு மாரி, நான் எல்லைக்கோட்டெல்லாம் தாண்டிட்டேன், ஆனா உங்களை காப்பாற்றணுன்றதுக்காக தான் நானே இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி. சரணும் வந்துட்டு கேட்கறான், இங்க என்னதான் நடக்குது, எங்களை ஏன் வந்துட்டு அவ கொல்றா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்க, மாரி வந்துட்டு சொல்றாங்க, பாருங்க அவளை வந்துட்டு வேலையே வந்துட்டு பலி கொடுக்குற வேலை, அதுக்கு வந்துட்டு அவளுக்கு உயிர் தான் தேவை, நீங்க தான் வேணும் அவங்க தான் வேணும் அப்படிலாம் கிடையாது, அவளுக்கோட வேலையே வந்துட்டு பலி கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு வந்துட்டு சொல்றான். அப்போ மாரியும் வந்துட்டு சொல்றான், எங்களுக்கு வந்து இந்த தாயத்தை எப்படி கிடைச்சது அப்படின்னு சொன்னா, அவ வந்து இந்த வேலையை பண்றான்னு கண்டுபிடிச்சதே வந்துட்டு என்னோட முப்பாட்டம் தான். இந்த ஏரியாக்குள்ள ஒரு ஈ காக்கா கூட நுழைய முடியாது, ஆனா அந்த பூசாரி வந்துட்டு ஒரு மந்திரிச்சு அந்த தாயத்தை வந்துட்டு கொடுத்துருப்பாங்க, அதனால தான் அந்த தாயத்தை போட்டு தான் வந்துட்டு அந்த பேச்சியே வந்துட்டு அவர் கழுத்தை வந்துட்டு அறுத்து கொல்லுவாரு. இதெல்லாம் வந்துட்டு சொல்லி அதுக்கப்புறம் சரி நம்ம வம்சாவளிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அந்த தாயத்தை வந்துட்டு ஒருத்தருக்கும் அந்த வம்சம் தான் வந்துட்டு போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவரும் வந்துட்டு சொல்றாரு மாரி. அதனால தான் காட்டுக்குள்ள வரும்போது எப்பவுமே இந்த தாயத்தை வந்துட்டு என் கழுத்துல போட்டு விட்டுருவா என்னோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்க என் மேல நம்பிக்கை வச்சு எப்படியாவது இங்க வாங்க, நம்ம அந்த எல்லைக்கோட்டை வந்துட்டு தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னா பேச்சியால நம்மள எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும் அங்க 3 பேரும் ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஓடி அந்த எல்லையை வந்துட்டு ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லவும் அந்த மீனா வந்துட்டு ஒரு கட்டையை வந்துட்டு தடுக்கி கீழே விழுந்துடுறா. அந்த கையையும் வந்துட்டு விட்டுறா. விட்டதுனால அந்த பேய் வந்துட்டு மீனா வந்துட்டு தூக்கிட்டும் போயிடுது. அப்ப இங்க சரண் தான் வந்துட்டு மீனா மீனா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்க மாரியும் வந்துட்டு சொல்றான் இங்கிருந்து போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அங்கிருந்து மாரி வந்துட்டு தள்ளி விட்டுட்டு அவனும் உள்ள வந்துடுறான். மீனாவை தேடி அங்க காடு ஃபுல்லா வந்துட்டு கேட்டுட்டு இருக்கான், தேடிட்டு தான் இருக்கான். அங்க ஃபுல்லா ஏதோ ஏதோ வித்தியாச வித்தியாசமா சவுண்டும் கேட்டுட்டு இருக்கு. இங்க எல்லாமே செத்தவங்க எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஆவியாவே அங்கங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. பேச்சியுமே அவனை நெருங்க தான் ட்ரை பண்ணுது. ஆனா அவனை நெருங்க முடியல. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அவனோட ஷர்ட்ல வந்து அந்த தாயத்து மாட்டிட்டு இருக்கு. இவன் அங்க சண்டை போட்டு வெளியில அவனை தள்ளி விட்டு வரும்போது அந்த தாயத்தை வந்துட்டு அவன் உருவிடுறான். தெரியாம தான் வந்துட்டு அவன் கைக்கு வரும். அதுக்கப்புறம் அந்த தாயத்தையும் வந்துட்டு கையில கட்டிட்டு அங்கிருந்து வெளியில தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவனும் அங்கிருந்து வெளியில ஓடி வரான். இங்க பார்த்தோம்னா அங்க மாரியை வந்துட்டு யாரோ கொன்னு அந்த மரத்துக்கிட்ட அவனை போட்டிருப்பாங்க.
மாரி எப்படி செத்தான் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவன் எல்லைக்கோட்டை தாண்டி தான் இருக்கான். அவன் கிட்ட தாயத்து இல்லை, ஆனாலும் அவன் எல்லைக்கோட்டை தாண்டி தான் இருக்கான். இதுக்கு முன்னாடி இறந்தவங்க யாருமே இப்படி ரத்தம் வந்து இந்த மாதிரிலாம் யாருமே சாகலை. ஆனா இவன் கழுத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ரத்தமா தான் இருக்கும். அப்போ இங்க சம்திங் பேச்சியை தவிர வேற ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்குற நமக்கெல்லாம் தோணும்.
அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி சரி நம்மளையாவது தப்பிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி அவனும் அங்கேருந்து வேகமாக தப்பிச்சு வரான். அங்கேருந்து வரும்போது அந்த காட்டை விட்டும் அவனும் வெளியில வந்துட்டான். அங்கேருந்து ஒரு கார் வருது. அந்த அவன் அங்கேருந்து ஓடி வந்து அந்த காரை வந்துட்டு ஸ்டாப் பண்ணுவான். அந்த அவன் தான் சரி நீங்க பின்னாடி ஏறுங்க நான் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் அப்ப அங்க பின்னாடி சீட்ல உட்கார வைக்கும் போது தான் பார்த்தோம்னா அங்க மீனா வந்துட்டு பின்னாடி சீட்ல உட்காந்துட்டு இருப்பா. அதை பார்த்து மீனா நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாவான். அதுக்குள்ள வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க, இருட்டா இருக்கும். அடுத்த சீன்ல அந்த சூனியக்காரியோட வீடை தான் வந்துட்டு காமிப்பா. அதுல 2 பேரும் வந்து பார்த்தோம்னா சரணை வந்துட்டு கையில வந்துட்டு கட்டி போட்டு அவங்க 2 பேரும் அங்க இருப்பாங்க. அங்க ட்விஸ்டே அங்கதான் இருக்கும். அங்க
இதுல ட்விஸ்டே மீனா தான். அந்த பேச்சு வந்துட்டு அந்த காட்டுக்குள்ள இருந்து ரிலீஸ் ஆகுற டைம்ல ஒரு பாட்டியை தான் வந்துட்டு காமிப்பாங்க. அந்த பாட்டி யாரு அப்படின்னு சொன்னா, பேச்சு உயிரோட இருக்கிற டைம்ல அடிமைகள் எல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொல்லுவாங்கல்ல, அதுல வந்துட்டு ஒரு சின்ன பொண்ணு இருப்பா. அவங்க வந்து சின்ன பொண்ணு தானே அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து விட்டுருப்பாங்க. ஆனாலும் அவ அடிமைன்றதுனால அவ மனசுல வந்துட்டு ரொம்ப பேச்சியை பத்தின வெறி வந்துட்டு பயங்கரமா இருக்கும். ஆனாலும் அவளும் அந்த பேச்சியை ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்ப தேடி இருப்பா. ஆனா அவளால எந்த மரம் அப்படின்றது வந்து கரெக்டா கண்டுபிடிக்க முடியாது. இப்போ வந்து ரிலீஸ் ஆன உடனே அவளுக்கும் வந்துட்டு தெரிஞ்சிரும். அப்ப அந்த 2 பேரை வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி தான் வளர்த்துட்டும் இருப்பா. நீங்க வந்து பேச்சியோ பலி கொடுக்குற கணக்குக்கு நீங்க ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி. அதனால பேச்சு ரிலீஸ் ஆயிட்டா உங்களுக்கு வேலை ஸ்டார்ட் ஆயிட்டு நீங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரி அந்த 2 பேரையும் அனுப்பி விட்டுருப்பாங்க. அதனாலதான் ஒருத்தன் வந்துட்டு அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருப்பான். மீனா வந்துட்டு இந்த ஹைக்கிங் அந்த பலி எண்ணிக்கை கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அந்த ஆட்களெல்லாம் வந்து அந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறது இவளோட வேலை. அதனால ஃபர்ஸ்ட் ஒரு டீமை வந்து செட் பண்ணி அவளும் வந்துட்டு கூட்டிட்டும் போயிருப்பா. அங்கே பலியும் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. மாரியை கொல்றதுமே மீனா தான். பேச்சு வந்துட்டு மீனாவை தூக்கிட்டு போகிற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் மீனா வந்துட்டு பின்னாடி தான் நின்றுட்டு இருப்பா. அவ வந்து மாரியை தான் வந்து பார்த்துட்டும் இருப்பா. அவள் எல்லைக்கோட்டை தாண்டி தான் நின்றுட்டும் இருப்பா. அதனால அவ கத்தியை வச்சுட்டு அவன் கழுத்தை வந்துட்டு அவ தான் அறுத்து கொல்லுவா. ஏன்னா மாரியோட முப்பாட்டன் டீம் தான் பேச்சியை வந்துட்டு கொன்னது. அதனால இவ வந்து இவனை வந்து பழி வாங்குவா.
மொத்தம் 13 எண்ணிக்கை வந்து பாக்கி இருக்கும். அதுல 6 பேரை வந்துட்டு பலி கொடுத்துருப்பாங்க. இன்னும் வந்து 7 இருக்கும். பேச்சியோட பலி முடிஞ்சதுமே அடுத்து மீனாவோட பலி தான் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த வாரிசு பேச்சிக்கு அடுத்து வாரிசு வந்துட்டு மீனா தான். இப்போ இதுக்கு வந்துட்டு கண்டிப்பா செகண்ட் பார்ட்டும் இருக்கும். ஏன்னா அந்த ஹைக்கிங் போறதுக்கு வந்து நிறைய பேர் போனாங்கல்ல, அதுல யாரோ ஒருத்தரோட தம்பி வந்து என்னோட அண்ணனை தேடணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி போய்கிட்டு இருப்பாங்க அந்த மலைக்கே. அதனால செகண்ட் பார்ட் கண்டிப்பா இருக்கும். அடுத்த மூவில பார்க்கலாம். டாடா, பாய்.